Hi friends, இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, நாங்கள் பிள்ளையார்பட்டி கோயிலுக்கு போய்கிட்டு இருக்கிறோம். பிள்ளையார்பட்டி கோயிலுக்கு நாங்கள் இது வரைக்கும் போனதில்லை, ஃபஸ்ட் டைம் போய்கிட்டு இருக்கிறோம். வாங்க எங்களோட வீடியோக்குள்ளே போகலாம், கண்டினியூவாக பாருங்கள்.
காலையிலே கொஞ்சம் சீக்கிரம் கிளம்புனோன்னா கொஞ்சம் வெயில் இல்லாமல் கிளைமேட் நல்லாயிருக்கும், ட்ராவல் பண்ணுறதுக்கு நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு காலையில் வீட்டில் இருந்து 6 மணிக்கெலாம் கிளம்பிட்டோம். அதனால் சூரியனே வரல பாருங்கள், நல்லா இருந்துச்சு, அப்படியே ஜில்லுன்னு இருந்துச்சு. வெளியில் வேடிக்கை பார்த்துக்கிட்டே வந்தோம். ரெண்டு பக்கமும் நல்லா பச்சை பசேல்னு இருந்தது. எங்கள் கார் வாங்கிட்டு நாங்கள் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பிள்ளையார்பட்டிக்கு போகிறோம். பிள்ளையார்பட்டிக்கு நானும் போனதில்லை, இதுதான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு. ரொம்ப நாள் ஆசை பிள்ளையார்பட்டிக்கு போகணும் அப்படின்னு. இப்போ தான் கார் வாங்கியிருந்தோம். சரி, கார் வாங்கினோடனே ஃபஸ்ட்டு நம்ம பிள்ளையார்பட்டி கோயிலுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பி போய்கிட்டு இருக்கிறோம். ரொம்ப நல்லாயிருக்கும்னு சொல்லியிருந்தாங்க, பிள்ளையார்பட்டி கோயில் வந்து நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லி நிறைய கேள்விப்பட்டிருக்கேன் நான். அதனால் ரொம்ப ஆசையாக இருந்துச்சு பிள்ளையார்பட்டி போகணும் அப்படின்னு. அதனால் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு கார் வாங்கிட்டு பிள்ளையார்பட்டி போய்கிட்டு இருக்கிறோம். இப்போ பிள்ளையார்பட்டி கோயிலுக்கு வந்துட்டோம். கோயிலுக்கு வந்துட்டு கார் உள்ள வரைக்கும் போகலாமா எங்களுக்கு தெரியாது, அவ்வளோ தூரம் நிறைய கார் இங்கேயே நின்னது. சரி நம்மளும் இங்கேயே காரை நிப்பாட்டிடலான்னு சொல்லிட்டு எங்கள் காரை நிப்பாட்டிட்டு கோயிலுக்கு அர்ச்சனை பண்ணுறதுக்கு வீட்டில் இருந்தே நான் தேங்காய் பத்தி சூடம் எல்லாமே எடுத்துகிட்டு வந்திருந்தேன். ஏன்னா இங்கே வாங்கினா ரொம்ப ரேட் அதிகமாக சொல்கிறாங்க. ஒரு தேங்காய் 2 வாழைப்பழம் இது கொஞ்சமாக வச்சு 150 ரூபா அந்த மாதிரி சொல்கிறாங்க. நம்ம வீட்டில் இருந்தே ஒரு தட்டை தாம்பழம் எடுத்துகிட்டு வந்து அதில் எல்லாமே நான் வீட்டிலேருந்து எடுத்துகிட்டு வந்திருக்கேன். என்னென்ன எடுத்துகிட்டு வந்திருக்கேன்னு உங்ககிட்ட காட்டுறேன். தேங்காய், அதுக்கப்புறம் எலுமிச்சம்பழம், வாழைப்பழம் மட்டும் வாங்க முடியல, காலைல சீக்கிரம் கிளம்புனதுனால. சரிங்க நான் கோயிலில் பக்கத்தில் வாங்கிக்கலான்னு சொல்லிட்டு வெத்தலை பாக்கு, பத்தி, சூடம், அப்புறம் பூ. இங்கே பக்கத்தில் அருகம்புல் விற்றாங்க ஒருத்தவங்க, அவங்கக்கிட்ட அருகம்புல் வாங்கிக்கிட்டோம். வாங்கிட்டு தட்டில் தேங்காய், வெத்தலை பாக்கு, பத்தி, சூடம், எலுமிச்சம்பழம், விபூதி, குங்குமம் இது எல்லாமே எடுத்துகிட்டு வந்தோம். இப்போ சாமி கும்பிட போகிறோம். கிளம்பிட்டோம் சாமி கும்பிட்றதுக்கு எல்லாமே எடுத்து வச்சுட்டு. ரெண்டு பக்கமும் நல்லா கடைகள் நிறையா இருந்தது. ஃபுல்லாக வெட்டி வேரில் செஞ்ச மாலை அந்த மாதிரி நிறையா ஐட்டம்ஸ் வச்சுருந்தாங்க. காலையில் நாங்கள் சீக்கிரம் போனதுனால நிறையா கடை திறக்கவும் இல்லை, கடை கொஞ்சம் பூட்டியும் இருந்தது. ஆனால் கடை பாதி கடை திறந்துருந்தது. அதனால் அப்படியே வேடிக்கை பார்த்துக்கிட்டு சரி கொஞ்சம் அப்படியே நடந்து காலைல அப்படியே நான் பேசிக்கிட்டே நடந்து போவோம் அப்படின்னு சொல்லிட்டு பேசிக்கிட்டே நடந்து போனோம். பூ வந்து சரி பூக்கடை இங்கே எப்படியும் கோயிலில் இருக்கும், அதனால் தலைக்கு வைக்கிறதுக்கு பூ மட்டும் வாங்கிக்குவோம்னு சொல்லிட்டு இங்கே பக்கத்துலேயே இருந்துச்சு. கோயில் முன்னாடி ஒரு கடை இருந்துச்சு. நாங்கள் பக்கத்தில் தான் இருக்கோம்னு நினச்சோம் கோயில், ஆனால் ரொம்ப தூரம் இருந்துச்சு, தெரியலை எங்களுக்கு.
அப்புறம் ஒரு இடத்துல அங்கே பக்கத்தில் பூ வாங்கி கோயில் முன்னாடி பூ வாங்கி வச்சுட்டு, கோயிலுக்கு முன்னாடி பெரிய தெப்பக்குளம் இருக்குது. ஆனால் தெப்பக்குளம் நிறைய தண்ணி இருந்தது. நானே எதிர்பார்க்கல இவ்வளோ தண்ணி இருக்கும்னு. இப்போ கொஞ்சம் அடிக்கடி மழை பெஞ்சதுனால தெப்பக்குளத்தில் தண்ணி நிறையா தான் இருந்துச்சு. பெரிய தெப்பக்குளமாக இருந்துச்சு. சரி அதை பார்த்துட்டு போவோம் அப்படின்னு சொல்லி அது பக்கத்தில் போனோம். ஆனால் உள்ளே இறங்கலாம் முடியாது. ஃபுல்லாக கம்பி போட்டு வேலி போட்டு வச்சுருந்தாங்க. ஆனால் நீட்டாகவே இல்லை, கொஞ்சம் குப்பையாக தான் இருந்தது. தண்ணி மட்டும் நிறையா இருந்தது. அதனால் கொஞ்ச நேரம் நின்று அங்கே நின்று வேடிக்கை பார்த்துட்டு இருந்தோம். இந்த தெப்பக்குளத்தை சுற்றி வந்தால் கோயில் சுற்றுற மாதிரி நல்ல பெரிய தெப்பக்குளம், அவ்வளோ பெருசு இருந்தது. இப்படி போய் சாமி கும்பிட்டு அந்த பக்கம் வந்துடலாம், அந்த மாதிரி பெரிய குளமாக இருந்துச்சு. அப்புறம் எங்கள் மாமா வந்து தெப்பக்குளம் பற்றி உங்கள்கிட்ட சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் ரொம்ப வாய்ஸ் அதிகமாக இருந்ததுனால அதை வீடியோவில் போட முடியலை. அப்புறம் கொஞ்ச நேரம் தெப்பக்குளத்தில் நின்று வேடிக்கை பார்த்துட்டு அப்படியே நடக்க ஆரம்பிச்சிட்டோம். கொஞ்ச தூரம் போனால் அந்த கோபுரம் தெரியுது பார்த்தீங்களா, அதுதான் கோயில். சுற்றி நடந்து போகிற மாதிரி இருக்குது. தெப்பக்குளத்தை சுற்றி நடந்து போகிற மாதிரி இருக்குது. கொஞ்ச தூரம் நடந்து போயிட்டு, ஆனால் உள்ளே வந்து வீடியோ அலோடு இல்லைன்னு வெளியில் எழுதி போட்டிருந்தாங்க. அதனால் நாங்கள் உள்ளே வந்து கேமரா ஃபோனை எடுத்துகிட்டு போகலை வீடியோ எடுக்கிறதுக்கு. வெளியில் மட்டும் எடுத்துக்குவோம் அப்படின்னு சொல்லிட்டு போனோம். கோயில் பார்த்திங்கன்னா நல்லா இருந்துச்சு. வெளியில் அப்படியே ஒரு கூரை ஓலை தான் மேய்ஞ்சிருந்தாங்க. அப்படியே ஜில்லுன்னு இருந்துச்சு அந்த இது. அந்த ஓலை கொட்டாய்க்குள்ளே போகும்போதே அது உள்ளே போனால் தான் உள்ளே அப்படியே சாமி மூலவர் இருப்பாங்க. நல்ல பெரிய கோயில் தான், நல்ல பெரிய கோயில். தெப்பக்குளமே அவ்வளோ பெரிய தெப்பக்குளம். ஃபுல்லாக நம்ம ஒரு சுற்று நடந்தோம்னாலே நல்லாயிருக்கும். அவ்வளோ பெரிய தெப்பக்குளம். இந்த இந்த ஓலை செட்டு தெரியுது, இந்த கூரை ஓலை மேய்ஞ்சிருக்காங்க பார்த்தீங்களா, இது உள்ளதான் கோயில். சாமி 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 கும்பிட உள்ளே போனதான் கோயில். நாங்கள் உள்ளே போயிட்டு சாமி கும்பிட்டுட்டு வந்து உங்களை பார்க்குறோம். சாமி கும்பிட்டுட்டு வெளியில் வந்துட்டோம். வெளியில் வந்துட்டு அங்கே பக்கத்தில் மீனுக்கு வந்து பொறி போட்டுக்கிட்டு இருந்தாங்க. அதை கொஞ்சம் அப்படியே நின்று வேடிக்கை பார்த்துட்டு, இந்த பக்கம் மகிழ மரம், ஒரு பெரிய மரம் இருந்தது. இந்த மரம் நான் இதுக்கு முன்னாடி பார்த்ததே கிடையாது. மகிழ மரம் புதுசாக கேள்விப்பட்டேன். அந்த மரம் இருந்துச்சு. அது பக்கத்தில் சும்மா கொஞ்ச நேரம் உட்காருவோம் அப்படின்ட்டு எங்கள் மாமா அப்படியே உட்காந்தாங்க.
அங்கே உட்காந்துருந்துட்டு சும்மா ஒரு 5 நிமிஷம் உட்காந்துருப்போம். கொஞ்ச நேரம் உட்காந்துருந்துட்டு அப்புறம் சரி கிளம்பலாம் அப்படின்னு சொல்லி கிளம்பிட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
Thank you for வாட்சிங்.